Hi Sims.
Alone.
ஒரு ஹிந்தி மூவி தமிழ் டப்பிங் கூட இன்னும் பண்ணல.
ஹிந்தி தெரியாது போடா.
இருந்தாலும் உங்களுக்காக இங்கிலீஷ் சப்டைட்டில வச்சு இந்த படத்தை பார்த்தேன்.
இருக்கட்டும்.
இந்தியால எடுக்கப்பட்ட ஒரு இந்தியன் அவெஞ்சர் மூவின்னு கூட சொல்லலாம். கோவப்படாதீங்க, வீடியோட கடைசியில உங்களுக்கே புரியும்.
சொல் சொல் சொல்.
ஒரு சில படங்களை பார்க்க பார்க்க தான் நமக்கு டென்ஷன் ஆகும். ஆனா இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல டென்ஷன் ஆகிட்டேன்.
பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்காது.
வந்துச்சு வந்துச்சு. அஞ்சு நிமிஷமா ஓடுது ஓடுது, எல்லா கம்பெனி லோகோவும் ஓடுது. ஆனா இந்த படத்தோட டைட்டில் மட்டும் வரல. ஹிந்தி மூவி வேறல்ல, எந்த லோகோவும் தெரியல. சரி இதுதான் டைட்டில்னு பார்த்து பார்த்து ஏமாந்துட்டேன்.
பாம்புக்கு பாயா போட்டாலும் சரி, பணியாரம் போட்டாலும் சரி, அது என்னைக்குமே பணியாது.
எஸ், நம்ம இன்னைக்கு singham again படத்தோட roast தான் பார்க்க போறோம்.
ஐயோ, அவசரப்பட்டு நாச்சம்மா.
அப்புறம் இந்த மூவி பார்க்கணும்னா இதுக்கு முன்னாடி அவரோட சிங்கம் மூவி பார்த்துருக்கணுமா? அப்படி பார்க்கணுமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ பெரிய ஸ்டோரிலாம் ஒன்றும் இல்லை, இந்த படத்தை பார்த்தாலே போதும். அஜய் சிங்கத்தை யாரோ ஒரு கும்பல் கண்ணா பின்னான்னு தாக்குறாங்க.
செத்து போ.
இந்த பக்கம் வந்தா பிச்சு.
அடே அடே அட இருங்கடா. டேய் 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 ஐயோ ஐயோ விளாசுறாங்களே. ஏய், எவன்டா கூமுண்டிய வாயில அடிக்கிறது? டேய், இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
ஓ அப்படியா? A lion is always a lion.
எல்லா ரவுடிஸ்க்கும் கொஞ்சம் கூட பிரைனே இல்லப்பா.
என்ன சொல்ற?
வில்லன் சுடும்போது ஹீரோ போய் ஒளிஞ்சுக்கிறாருல, அதே ஹீரோ சுடும்போது மட்டும் ஏன் வில்லன் ஒளிஞ்சுக்காம நேரா புல்லட் கிட்டே போய் நிக்கிறாங்க?
பரம்பரை பரம்பரையா நடந்துகிட்டு வர சம்பிரதாயத்தை என்னால மாத்த முடியாது.
புல்லட்னா இந்த புல்லட் இல்ல, இந்த புல்லட்.
இது ஒண்ணும் ஜோக்கா தெரியல.
இப்படி நம்ம அஜய் சிங்கத்தை யார் தாக்குறாங்கன்னு தேடி பார்த்தா
முதல்ல மூஞ்சிய பாப்போம். ஏண்டா எங்க வந்து யாருக்கிட்ட? சை, அட கர்மமே.
இந்த கிழவன உயிர் போற வரைக்கும் போட்டு அடிங்கடா.
ஏய் ஐயா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. கெட்டியா புடிங்க.
விட்றா.
இந்த ரவுடி பின்னாடி ஒரு டீம் இருக்கு. அந்த டீமா பிடிக்கணும்.
Mic one.
कोई बिहार का सिंघम है, कोई पंजाब का सिंघम है, कोई तमिलनाडु का सिंघम है।
மைக் த்ரீ, மைக் ஃபோர், Yes
boss.
Squad का नाम
ஓகே பாஸ்.
இப்படி அட்டாக் பண்றேன்னு வாண்டடா வந்து மாட்டிக்கிற அளவுக்கு திறமையான தாத்தா ரவுடி.
தாத்தா கிடைச்சிட்டாரு.
டேய் நீ வேற சும்மா.
இந்த தாத்தா ரவுடியோட பேர ரவுடி வந்து இவரை காப்பாத்துறது, அப்புறம் பழி வாங்குறது, இதுதான் இந்த படத்தோட கதையே.
அவ்வளவுதான். ம்.
அந்த பேரவில்ல தாத்தாவை எப்படிடா காப்பாத்த போறாருன்னு வெயிட்டிங்ல இருந்தா சடனா ஒரு ட்விஸ்ட்.
அப்படி ஒரு கதை தான் இப்ப நான் சொல்ல போறேன். நம்ம முப்பாட்ட ராவணனோட மறுபிறவியான கோரனார்
இப்போ இந்த படத்துக்கும் இந்த கதைக்கும்
என்ன சம்பந்தம்?
இந்த இணைப்பு எப்படி சாத்தியமாகும்?
திடீர்னு கரீனா கபூர் வந்து ராமாயண கிளாஸ் எடுக்கிறாங்க.
எனக்கும் ஒன்றும் புரியவில்லை அப்பா.
ராமாயணத்துக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம்னு பார்த்தா இந்த கதையை ராமாயணத்தோட கம்பேர் பண்றாங்க.
இது என்னையா நியாயம்?
இந்தப்பா நீ என்ன quota?
Code
Greatest of all time.
ஐயோ, இப்ப இதுக்கு ஏதாவது பாசிட்டிவா சொன்னா அனில்னு வேற சொல்லுவாங்க.
கருப்பாடு சிக்கிருச்சு.
சரி, இதுல கோட் படத்தை பத்தி பேசிருக்காங்கப்பா, ஓகேவா? அந்த வில்லன் கேங்க சேர்ந்த மூணு பேரு மதுரையில இருக்காங்களாமா. அவங்கள பிடிக்க லேடி சிங்கம் வருது.
டேஞ்சர்டா, டேஞ்சர்னு சொல்றல.
मैं लेडी सिंघम है रे।
அம்மா இப்படி இறங்குனா அந்த காரை யார் நிறுத்துவாங்க?
கரெக்ட் தானே மாமு?
அந்த மூணு பேத்தையும் சண்டை போட்டது கூட ஓகே, ஆனா அவங்களுக்கு கொடுத்த பில்டப் இருக்கே.
பொண்ணு கொஞ்சம் டாமினேஷன் பண்ணுது இல்ல?
டாமினேஷன் இல்ல, டால்மினேஷன்.
இந்த மூணு பேரையும் காப்பாத்த வில்லன் வராரு, அதாவது ராவணன் வராரு.
ராவண பிச்சைன்னு ஒருத்தன்.
அவன் எப்படிடா? அவன் உன்ன மாதிரியே இருப்பான். ஃபுல் டெரரா பைத்தியம்.
வில்லன் ராவணன் என்ட்ரி டெரரா இருக்கலாம், அதுக்குன்னு இப்படி நெருப்புல இல்லாம விளையாடுறது.
ஏண்டா டேய், உங்க அளவுக்கு உங்க அக்கிரமத்துக்கு ஒரு ஒரு கொடுமைக்கு ஒரு வழி இல்லையாப்பா?
இப்பெல்லாம் நெருப்பை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. நெருப்புல இருந்து வர்றது, சட்டையில பத்த வச்சுக்கிறதுன்னு பயமே இல்லாம போச்சு.
வேற யாரு? அது நான் தான்.
ராமாயணத்துல சீதாவை ராவணன் கடத்துனது மாதிரி ஒரு பார்ட் இருக்கும்ல, அதே மாதிரி
கக்கா போற இடத்துல இருந்து
இவன் எப்படி முட்டை அடிக்கிறது முன்கூட்டியே தெரிஞ்ச மாதிரி வந்தான்?
ஆய் வருதுண்ணே.
அந்த காட்டுக்குள்ள இந்த ரெண்டாவது சிங்கம் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு?
இந்த கேள்வி இப்ப முக்கியம் இல்ல.
நீங்க எல்லாரும் இந்த கார்த்திகை தீபம் சிறப்பா கொண்டாடினீங்களா இல்லையா?
ஏன்பா எதுக்கு போனா?
லா, லா, லா.
என்ன நடக்குது?
நானும் மதுரைக்காரன் தான்டா.
நம்ம கையில வச்சுக்காதீங்க, பின்னிடுவேன்.
இவங்க எல்லாரும் கார்த்திகை தீபத்தை எப்படி கொண்டாடுறாங்கன்னு பாத்தீங்களா? நல்லா இருக்குல்ல?
இந்த புராணம்லாம் எங்களுக்கு தேவையில்ல.
ஒரு ஹீரோ இந்த மாதிரி வில்லனை கத்தியால குத்தி தூக்குறதே கஷ்டம். ஆனா இந்த அம்மா உண்மையிலே பவர் தான். இப்படி கடத்திட்டு போன சீதாவை எங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்க ஹனுமன் வராரு.
யார் அவன்?
இவன் தான்.
இவனாவது இந்த ஜென்மத்துல இருந்தான் பைத்தியம், அவன் போன ஜென்மத்துல இருந்தே பைத்தியம்.
சம்பா சம்பாவே சம்பவே சம்பா சம்பாவே.
ஹனுமானா
இவனா?
ஆமா இவன் தான்.
ஆமா இவர்தான் இந்த படத்துல ஹனுமான் மாதிரி உதவி பண்ண வராரு. ஒரு ஒரு சிங்கத்தோட என்ட்ரிக்கும் பெரிய பெரிய திருவிழாவே ரெடி பண்ணிருக்காங்க.
பாக்குறதுக்கு பெருசா இருக்கும், அவ்வளவு ஒன்னும் இருக்காது.
இவரு ஹனுமான் கேரக்டர்னு சொன்னா நீங்க நம்புறீங்களா இல்லையா?
அலப்புற ஸ்டார்டிங் பிரான். ஓ
ராமாயண கதையில எப்படி ஹனுமன் தீய வச்சு கொளுத்தி விட்டாரோ அதே மாதிரி இது லேட்டஸ்ட் ராமாயணம்ல, அதான் கார்ல சிலிண்டரை வச்சு எல்லா இடத்துலயும் கொளுத்தி விட்டா. அப்படி
பாத்தியாடா பாத்தியா, எப்பயாவது நம்பு நம்புகிறா. இதுதான்.
வெரி குட் வெரி குட், கலக்குங்க சார் கலக்குங்க.
ஏன் இந்த படத்துக்கு சிங்கம் எகைன்னு பேர் வச்சாங்க?
ஐயோ தெரியலையே.
ஒருவேளை இப்படி திரும்ப திரும்ப அடிக்கிறதுனால சிங்கம் எகைன்னு பேர் வச்சாங்களோ?
நன்றி.
நான் ஒரு பெரிய ரகசியத்தை இந்த சிங்கம் எகைன் மூவில கண்டுபிடிச்சிருக்கேன்.
சொல்லுடே.
ஏய் இரு இரு.
அந்த துணி இந்த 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 முறைக்கு கொண்டே.
டேய் ரெண்டு ஒண்ணுதான்டா.
ஆமால.
Exactly man.
Copy அடிக்கிறதுன்னு ஆயிடுச்சு, கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்றது இல்லையா? கேட்டாலே நல்லா தெரியுது இது பத்தல பத்தல சாங்கோட பிஜிஎம்னு.
உனக்கு வெக்கமா இல்ல? Not at all.
இந்த ஆக்ஷன் நிறைஞ்ச படத்துல ஒரு ரொமான்ஸ் சீன் கூட இல்லையான்னு கேட்டீங்கன்னா
டேய் டேய் என்ன நடக்குதுங்க?
பல்லனது பல்லனது பல்லனது.
ஒண்ணுமே நடக்கலைங்க.
பாத்தீங்களா ராவணன் எவ்வளோ ஒரு நல்ல மனுஷன்னு.
ஓ ஐ see.
சிங்கத்தை லவ் பண்ண வச்சு அழகு பாக்குறாரு. ராவணனா போய் கெட்டவன்னு சொல்றீங்களே. கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. அடுத்து யாருன்னு பார்த்தா அட நம்ம கில்லாடி சிங்கம்.
இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
பாம்பு போட்டது யாரா?
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போடா.
மியூசிக்கல். போட்டு வரேன், பாமாரு போட்டு வரேன், போட்டு போட்டு விடு.
எல்லாமே நாங்க தான். இப்ப பாருங்க, அடிக்கிற வெயில்ல எங்க சூரியன் கிட்ட இங்க முன்னாடி நிப்போம். இருங்க தண்ணியில கூட இப்படி குதிப்போம், தள்ளி இப்படி அடிப்போம்.
இப்ப புரியுதா ஏன் இந்தியன் அவெஞ்சர் மூவின்னு சொன்னேன்னு? லாஸ்ட் ஒரு முப்பது நிமிஷத்துக்கு கிராவிட்டி, பிசிக்ஸ் அது இதுன்னு எதுவுமே பார்க்காம படத்தை முடிச்சு விட்டாங்க.
அவன் பைத்தியங்க.
அதுவும் அந்த ராக்கெட் லான்ச்சர் எல்லாம் மூஞ்சுக்கு முன்னாடி விட்டு வெடிக்கிறதெல்லாம்.
பாரத் mind is blowing.
ஜலகல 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 ஜல.
So what is இது என்ன இது செல்வி?
இந்த படத்துல யாருமே கார்ல பிரேக் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்களே.
மரம் கழட்டு வச்சுப்பா.
நம்மளும் இதே மாதிரி கார்ல இருந்து இறங்கி வர மாதிரி ஒரு வீடியோ எடுத்தா நல்லா இருக்கும்ல.
உனக்கு வழி இப்படிதான்.
இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இது ராமாயணமா இல்ல வேற கதையான்னு.
No confusion.
உங்களுக்கு இருக்க அதே டவுட் தான் எனக்கும்.
இதற்கு பதில் கூறும் சக்தி எனக்கில்லை.
எனக்கும் இதன் உண்மை விளங்கவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்ததா ஒரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.
வரட்டா மாமே.